வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சாரீஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த சாரீ வந்து ராமர் ப்ளூவில் இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 335 ரூபாய் தான் இதோட ரேட்டு. ரொம்ப கம்மியான ரேட்டு இது. இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு இதோட குவாலிட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக உங்களுக்கு தெரியுதா? இப்படி மடித்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்ல ஒரு லேஸ் வெயிட், நல்லா கட்டும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம உடம்போடு அப்படி இணைஞ்சு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 335 ரூபா தான். இந்த கலர் வந்து ராமர் ப்ளூ. இதே மாதிரி அடுத்த சாரீ பாருங்க. இது கிளிப்பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பேரட் கிரீன் சொல்லுவாங்க, அந்த கலர்ல இருக்கிற சேலை. இந்த சேலை இதுவும் அதே மாதிரி தான் பாருங்க. துணி பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இதையும் இப்படி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டா இருக்கு தெரியுமா? இது இப்படி கட்டிக்கிறதுக்கே அவ்வளோ சுகமா இருக்கும். இந்த சாரீ கட்டிக்கிட்டிங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த சாரீ. இதோட ரேட்டும் 335 ரூபா தாங்க. இந்த சாரீ பாருங்க, இதுவும் இதோட ரேட்டும் 335 தாங்க. இது வந்து ப்ளூ பாருங்க, சூப்பர்.
சூப்பரா இருக்குக்கா அந்த சாரி.
அப்படியா, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆமா, எல்லா கலரும் ரேட் ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. அதை நம்பவே முடியல.
துணியை தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு தொட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். தொட்டு பாருங்க.
கொண்டாங்க பாப்போம். இது எப்ப நேத்து வந்துச்சோ?
ஆமா, இது இப்பதான் புதுசா வந்திருக்கு. நல்லா இருக்கா?
சரி சரி சரி, காட்டுங்க. வேற ரெண்டு மூணு சரி காட்டுங்க.
நான் அடுத்து இந்த சாரி பாருங்க, இதுவும் 335, 335 தான். இத பாருங்க, கலர் வந்து சாண்டல் கலர்,
வாவ், சூப்பரா இருக்கே.
பார்டர் வந்து நல்லா இருக்கா? மயில் போட்டிருக்குது.
அருமையா, நல்ல நல்ல கலர், மெரூன் கலர்னா.
மயில் மாதிரி இருப்பீங்க இந்த சாரி கட்டினீங்கன்னா.
ம். எல்லாமே ஒரே
அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல சாஃப்டான துணி, ரொம்ப நல்லா இருக்கு. இதுல கொஞ்சம் ஷைனிங் இருக்கும் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? வீடியோல தெரியுதா என்னன்னு தெரியல. நல்ல ஷைனிங்கா இருக்கும். இது லைட்டிங்ல நீங்க இப்போ வந்து கட்டிட்டு போகும்போது நல்ல ஷைனிங் வந்து நல்லா கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த கலர் பாருங்க, ரொம்ப அழகான கலர் இது.
எல்லாமே ஒரே ரேட் தானா? 335 தானா?
ஆமா, இது வந்து இது பாருங்க, ஒரு மாதிரி செக்குடா இருக்குது ஒரு மாதிரி. இந்த மாதிரி டிசைன் நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகா இருக்குது. துணியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசையா இருக்கு எனக்கு. அத அவ்வளோ சாஃப்ட், ரொம்ப சாஃப்ட். இப்படி மேலே போட்டுக்கிட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குதுங்க. 335 ரூபா தாங்க இதோட ரேட்டும். இந்த கலர் பாருங்க, என்ன அழகா இருக்கு பாருங்க.
முந்தானி பாருங்க. நல்லா இருக்குதா?
ம், சூப்பராக இருக்கு.
பாருங்க, இந்த மாதிரி சாரீஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற சாரீஸை வாட்ஸ்அப்பில் கொடுக்குற நம்பரை பார்த்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. சீக்கிரம் காலியாகிறதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நிறைய சாரீஸ் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.